பரபரப்பான வாக்குப்பதிவை எதிர்நோக்கி இருக்கும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் நம்ம ராயபுரம் ஐட்ரீம் மூர்த்தி, RK Nagar JJ Ebenezer ஆகியோர், பகுதிகள் செந்தில்குமார், வாப்பே சுரேஷ், வடசென்னை சிறுபான்மை பிரிவு தலைவர் தமிமுன் அன்சாரி உள்ளிட்டோர் அடங்கிய படையுடன் வீடு வீடாக வாக்கு சேகரித்தனர். இது தொடர்பாக தமது அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி, கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை தகவல் தொழில்நுட்பத்தை நோக்கி முன்னேறி வரும் நிலையில் விக்கிரவாண்டியில் உள்ள மலைக்கிணறு, சூறைவாயில் மக்கள் விவசாயத்தை மறக்காமல் இருக்கிறார்கள் என்றும், இரு கிராமங்களிலும் பட்டதாரி இளைஞர்களும் இளம்பெண்களும் கூட விவசாய நிலங்களை குத்தகைக்கு எடுத்து வயலில் நாற்று நட்டு வருகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். 10 நாட்கள் தங்கியிருந்து அந்த கிராமத்து மண்ணையும் மனிதர்களையும் அறிந்து கொண்டது புதிய அனுபவம் என்றார் அவர். விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை அதிமுகவினர் திமுகவுக்கு பெரும்பான்மையாக வாக்களிப்பார்கள் என்று கூறினார். கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக அங்கு வெற்றி பெறும் என்றார் அவர். மற்றொரு திமுக எம்எல்ஏவான ஜே ஜே எபினேசர் விக்கிரவாண்டியில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை திமுகவுக்கு எதிரிகளே இல்லை என்றும், எதிர்கட்சிகளையும் முதல்வர் ஸ்டாலினும் அமைச்சர் உதயநிதியும் வென்று விட்டார்கள் என்றார் அவர்.